இப்போ சொல்லுங்க மிஸ்டர் பிரபா, உங்களோட பெஸ்ட் என்ன ஒஸ்ட் என்ன?
பெஸ்ட் மெமரிஸ்னால் நம்ம 3 நாள் ட்ரிப் போனது.
இப்போ கல்யாணத்துக்கு போனது.
கல்யாணத்துக்கு போனோம்ல, விக்கி கல்யாணத்துக்கு.
ஓ, இந்தியா போனதா? ஓகே, அதாவது
விக்கி கல்யாணத்துக்கு, மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு, அப்புறம் தீபக் கல்யாணத்துக்கு போனோம்ல, அது நல்லா இருந்துச்சு.
ஓகே, அவன் ஓகே.
ஜாலியாக சுற்றிட்டு வந்தோம்.
ஒஸ்ட் மெமரி
ஃபஸ்ட்டு மெமரினா ஃபேமிலி மிஸ் பண்ணுறதான்.
பற்றி சொல்லணும் அப்படின்னா பேச மாட்டான். ஆனால் யாரு எப்போ எங்கே கூப்பிட்டாலும் முதல்ல வந்து நிற்கிறது இவனாக தான் இருப்பான். இந்த ஃப்ரெண்டுக்காக கொலை கூட பண்ணுவாங்கன்னு சொல்லுவல்ல, அதுல இவனும் ஒருத்தன். ஸோ சிம்பிளா
ஃப்ரெண்டுக்காக உயிரை கொடுப்பேன்னு சொல்லு, அவ்வளோதான். இல்லை
ஆக்சுவலாக அவனை பற்றி வெளியே நிறைய தெரியாது, ஆனால் அதான் உண்மை. பெண்களுக்காகவா? யாரு என்னதுங்க, என்னங்க புசுக்குன்னு ஏதோ சொல்லிட்டு போறீங்க?
ஏங்க பெண்கள் பெண்கள்ங்க.
இல்லை இல்லை, ஃப்ரெண்ட்ஸ்க்காக தான், பயப்படாத, எடிட்ல தூக்கிடுறேன். ஓகே மிஸ்டர் தரணி ப்ரோ, 2024ஓட best memory.
Best memory September 12 Moti birthday.
சரி,
Same time நான் லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணேன்.
வாவ்,
ஏங்க உங்களுக்கு வேற டேட்டு கிடைக்கலையா?
இல்லை, முந்தின நாள் தான் பண்ணேன்.
இல்லடா உன்னோட பர்த்டே நாள் ஆக்சுவலா நல்ல நாள். சூப்பருங்க. ஸோ அதான் உங்களோட பெஸ்ட் மெமரியா?
ஓகே, ஆமாம். அப்புறமேட்டு இந்த ரூமுக்கு வந்தது.
ஓகே, எங்களுக்கும் வந்து இவர் வந்து இந்த வருஷத்துல தான் தெரியும் ஆக்சுவலா.
ஓகே, அவங்க கூட சேர்ந்தது. ஆமாம். ஸோ வந்து இது ரெண்டும் பெஸ்ட்.
ஆமா
ஆக்சுவலாக லேண்ட் வந்து எங்களோட ஃபேமிலியோட ட்ரீம். லேண்ட் ப்ளஸ் வீடு.
சார், சரி bro, super super.
Okay, so எங்கள் ஃபேமிலியோட ட்ரீமு. அதை வந்து என்னால் எல்லாருமே உழைச்சோம் வீட்டில். பட் என்னால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு என்னால் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு நினைக்கும் போது I'm happy.
Super bro, super super super. இன்னும் வந்து அடுத்த வருஷம் வேற லெவல்ல இருக்கும்.
Okay, ஆமாம். ஏன்னா நம்ம வந்து 25ல என்ன நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணோம், கட்டுறோம்.
அடுத்த வருஷம் வீடு கட்டுறோம், மேனிஃபெஸ்ட் பண்ணோம், வீடு கட்டுறீங்க, அதுக்கப்புறம் வேற லெவல்ல கல்யாணம் பண்றோம்.
ஸோ அது ஒன்று.
Very good. So mister Deepak கொஞ்சம் ஜாயின் பண்ணிட்டாரு. சொல்லுங்க மிஸ்டர் தீபக், இந்த வருஷம் புது மாப்பிள்ள.
புது மாப்பிள்ள.
ஏய் புது மாப்பிள்ள இல்லடா, 3 மாசம் ஆச்சுடா. உங்களோட பெஸ்ட் மெமரி என்ன?
லைஃப்ல எல்லாமே good things are happening around.
Wow bro. So
So எல்லாமே இல்லை, ஜனவரிலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. So far so good.
very good.
இனிமேல் அப்படியே நடக்கும்.
Worst memory?
2025 Worst memory என்ன, வீட்டை மிஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும்
ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டான், அதானே?
அவ்வளோதான். Yes yes, always as always.
So 2025 வேற மாதிரி இருக்கும்.
வேற மாதிரியா?
அடுத்து இல்லை இல்லை இல்லை, வேற மாதிரினா எல்லாம் நல்லபடியாக வேற லெவலில் கொண்டு போகிறோன்றான்.
வேற மாதிரியா எனக்கு புரியல. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகே.
சரி, எல்லாரையும் கேட்டதுனால அடுத்து மெயினாக கார்த்தியை கேட்போம். உன்னோட பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் மெமரி என்ன சொல்லு?
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு மணி
எடுக்கிற எல்லா வீடியோவையும் அப்படியே போடணும், கட்டே பண்ணக்கூடாது, சரிங்களா?
நான் என்னைக்குமே வந்து முடிஞ்ச அளவுக்கு ரா ஃபுட்டேஜ் தான் கொடுப்பேன்.
சரி, இந்த வீடியோ ரா ஃபுட்டேஜா வருங்க, பாருங்க. கட் பண்ணாங்கன்னா நான் கீழே கமெண்ட்ல போடுறேன் கட் பண்ணிருக்காருன்னு.
சரி, இங்கேயே வந்து நில்லுங்க, அங்கேயே போறீங்க.
நான் நிக்கிறேன், நீங்க கேளுங்க, சொல்லுங்க.
ஆஸ் யூஷுவல் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சிருந்தது இந்த வருஷம் ரொம்ப நல்லபடியா நடந்தது.
ஓகே, இது உங்க என்கேஜ்மெண்ட்டா?
ஓ, எங்க என்கேஜ்மெண்ட் இல்லைங்க, என் தங்கச்சியோட என்கேஜ்மெண்ட், என் தங்கச்சியோட கல்யாணம்.
சொல்லுங்க. ஆ
ஃபர்ஸ்ட் வந்து எங்க அப்பா வந்து கொடுத்துட்டு போன பொறுப்புல ஃபர்ஸ்ட் பொறுப்பு அதுதான்.
ம் ம்
ஸோ அதை முடிச்சு வச்சது வந்து ரொம்ப பெரிய ஹாப்பி எனக்கு. ஸோ இந்த வருஷத்துல வந்து அது வந்து
ம் சந்தோஷம். ம்
எதுவும் பேச இந்த இதுக்கு எதுவும் பேச முடியாதுல்ல, அதனால
அதை வச்சு அட்டாக் பண்றாரு.
அடுத்து
இல்லைங்க.
ஆ
அது இந்த 3 குத்து விளக்கு இருக்கும்ல, அதுல வந்து ஃபர்ஸ்ட் குத்து விளக்கு வந்து என் தங்கச்சியோட கல்யாணம்.
ஆ ஆ ஆ
ஸோ அதை முடிச்சு கொடுத்துட்டோம்ல, அதனால வந்து அதுதான் பெரிய ஹாப்பி.
சரி.
அதுக்கு அடுத்து வந்து ஆப்வியஸா என்னோட என்கேஜ்மெண்ட், அதுவும் வந்து ஹாப்பி டே தான்.
ஆ ஆ
அதனால வந்து
சிரிப்பு மட்டும்தான் இருக்கு இந்த ஆளுக்கு.
இந்த வருஷத்துல சில நல்லதுகள் நடந்திருக்கு.
எங்க நாக்க முடியுற மாதிரி ஏதாவது கேளுங்க.
ஆ பெஸ்ட் முடிக்கல இன்னும் சொல்லுங்க. பெஸ்ட் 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 இருக்கு. ஆ
பெஸ்ட் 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 அதுவா? சரி, ஓகே. ஸோ அதுதான் ஆப்வியஸா என்னோட என்கேஜ்மெண்ட்டும் வந்து அதுல ஒண்ணு.
ம் அதுல ஒண்ணு
அதுல ஒண்ணுன்னா இந்து ஆஸ் யூஷுவல் இது ஒரு சதி, இதை நீ நம்ப கூடாது. ஓகே,
சதிலாம் கிடையாது, உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டுறோம்.
எந்த வெளிச்சம்?
பொழைச்சுக்கோங்க.
2024ல பிக்கஸ்ட் ஹாப்பினஸ் வந்து எனக்கு முக்கியமா சம்திங் என் தங்கச்சியோட கல்யாணம் தான் ஃபர்ஸ்ட், செகண்ட் என்னோட என்கேஜ்மெண்ட்.
ம் ம்
because 2025ல பெரிய ஹாப்பினஸ் காத்துட்டு இருக்கு.
ம் என்னது சொல்லுங்க?
ஏன் கல்யாணம்?
பாண்டி இங்க கூட்டு வரது கிடையாது.
இது எடிட் ஆக்கப்படும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளேன்.
ஏய்,
என்னால எடிட்.
இதுல அந்த
சொல்லுங்க.
ஆன்டி கூட்டிட்டு வர்றது,
இந்த நேஷன் வாண்ட்ஸ் டு நோ. சொல்லுங்க.
ஆன்டி கூட்டிட்டு வர்றது 2023ஓட கோல்ஸ், அதை ஆல்ரெடி அக்காம்ப்ளிஷ் பண்ணிட்டேன்.
ஆ ம்
கன்ஃபார்மா இங்க
சொல்லுங்க.
இங்க
பதாட்டத்துல வாய் குளறுதா சொல்ல வரீங்க? சொல்லுங்க,
முதல்வன் கேமரா எடுத்துச்சு, முதல்வர் ஒரு நாள் முதல்ல கட்சி வச்சு அந்த மாதிரி இருக்கு.
பயப்படாம சொல்லுங்க. டக்குன்னு பிடிச்சிருப்பாங்க நாக்கு அந்த மாதிரி.
இல்ல, எங்க அம்மா கூப்பிட்டு வர்றது வந்து அது 2023லயே விஷ் பண்ணி வச்சிருந்தேன், அது ஆல்ரெடி முடிச்சிட்டேன்.
ம் ம் ஓகே.
பர்மனண்டா கூட்டிட்டு வரணும், அது வந்து கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வரணும்.
ம் அது 2020 அடுத்த வருஷமா இல்ல
இல்ல இல்ல, இப்போ கல்யாணம் முடிச்சு கையோட கூட்டிட்டு வந்துடும்.
கூட்டு வந்துருவீங்களா?
அதுக்கான ப்ராசஸ்ல தான் இப்போ வந்து இந்த ஒரு 2-3 மாசம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ஆப்வியஸாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுல முக்கியமான கோலே நீங்க இங்க வந்தது.
ஆ
ஸோ எல்லாமே பிளான் பண்ணபடி போகும். 2025 நம்மளுக்கு தான், நம்ம தான், நம்ம தான், நம்ம தான் தெரியும்ல.
நம்ம கவருது.
ஃபர்ஸ்ட் மெமரின்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலி மிஸ் பண்றது எல்லாம்.
ம் அப்படிலாம் இல்லை, இவ்வளவு சிரிச்சிட்டு இருக்காரு, ஃபேமிலி மிஸ் பண்ற சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏங்க ஃபேமிலி மிஸ் பண்றேங்க? நீங்க இந்த மாதிரி மாட்டிட்டு இருக்காங்க. மோனி I miss you, அம்மா மிஸ் you. இவர் என்ன பிரியறதுக்காகவே தான் இந்த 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 கூண்டுல என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காரு.
கேமராக்காக நடிக்கிறாங்க.
இருங்க இருங்க, மோனி மிஸ்யூன்னு சொல்றாருல, அப்ப நான் வீடியோ பேசுறப்போ அவங்களுக்கே தெரியும் உண்மை என்னன்னு. நீங்க எப்படி கக்கலக்கா போட்டு சிரிச்சிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்க எல்லாமே தெரியும்.
கக்கலக்கா போட்டு மோனி நிஜமா மிஸ் you, அவளுக்கு தெரியும். அது வந்து ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் இருக்கு.
ஆ மோனி நிக்கல கமெண்ட் பண்ணு உண்மைய. ஆ ம்
உண்மையை கமெண்ட் பண்ண முடியுமா? பிரிக்க முடியாது.
ரைட்டு,
23 வருஷ பாண்டு, 25.
அதுவே தெரியல பாத்துக்கோ.
ஏங்க திடீர்னு கேட்டா ரோல் ஆகுது இல்ல.
ஆ
26 இயர்ஸ் பாண்டு அப்படிலாம் வந்து அது பை பிளட்.
25 தாங்க.
26 பாருங்க, 26 ரன்னிங்க.
அவளுக்கே 25 வயசு தான் ஆகுது.
நீங்க இப்போ சும்மா கணக்கெல்லாம் பேசாதீங்க, வாங்க.
சரி.
இது வந்து கடைசி நேரத்தில் எடுத்தனால வந்து எல்லாரையும் வந்து நேரில் என்னால் வந்து கேட்க முடியல. ஸோ அதனால் டிஜிட்டலி will connect.
அதுக்கு அவன் எடுக்கணும்.
மாமே, நீ தான் இப்போ அடுத்த கண்டஸ்டன்ட்.
என்ன?
இந்த வருஷம் 2024
ம்.
அதோடைய சிறந்த நாட்கள் என்ன?
சிறந்த நாட்கள் எப்படியோ போராடி என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணேன். உனக்கு போராடி போராடி
எதுக்கு ரெண்டு போராடி?
இந்த வீட்டுல பேசிட்டு வந்துட்டோம்.
ஸோ இதெல்லாம் தான் உன்னோட ஹாப்பி டேஸா இந்த வருஷம்?
ஆமா. இதை விட என்ன சந்தோஷம் எனக்கு வேணும் வாழ்க்கையில? ஆ?
அடுத்த வருஷம் டபுள் தமாக்கா இன்னும் இருக்கு.
ம். அடுத்த வருஷம் இன்னும் சூப்பரா இருக்கு, எல்லாம் சந்தோஷமா.
சரி, உன்னோட சோகமான நாட்கள் என்ன?
சோகமான நாட்கள் நீ இல்லாத நாள்லாம் சோகமான நாட்கள் தான். தனியா அங்க நினைச்சிட்டே இருப்பேன், என் பையன் அங்க இருக்கிறான், நாம இங்க இருக்கிறோம் அப்படின்னு நினைப்பேன். வரும்போது சந்தோஷமா இருக்கு, போகும்போது இன்னும் ரொம்ப சோகமாயிடுது. வேற என்ன? என் பொண்ணு 2 மாசத்துல விட்டுட்டு போயிட்டாரு. அது அதை விட சோகமான
ஹாய் ஜி, எப்படி இருக்கீங்க?
பாவம் என் புள்ள.
நல்லா இருக்கீங்களா?
என் புள்ள பாவம்.
லைட்டை திருப்பாத, லைட்டை திருப்பாத. புள்ளைய விட்டுட்டு போறது எல்லாமே நல்லதுக்காக தான்.
இருந்தாலும் என் மனசு தாங்க மாட்டேங்குதுல்ல, என் புள்ள பாவம். கெட்ட பழக்கமெல்லாம் சொல்லி கொடுக்காத.
ஏமா கெட்ட பழக்கத்தை நான் எங்கம்மா சொல்லி தந்துட்டு இருக்கேன்?
நீ எதுக்கு அவரை அங்கெல்லாம் கூட்டிட்டு போற பப்புக்கெல்லாம்?
பப்பு இல்லம்மா, பப்பு பப்பு.
சரி, நீ போறது பத்தாது, ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாம் ஒரு வழி பண்ணிட்டு இப்ப அவரையும் பிடிச்சிருக்க.
ஆமா, உலகத்துல இருக்க எல்லாத்தையும் கெடுக்கிறது தான் என் வேலை. இவனுங்கெல்லாம் ஆல்ரெடி கெட்டு குட்டிச்சவரா இருக்கானுங்க. ஏதோ நான் தான் கெடுக்கிறேன்னா? டேய், உண்மைதான்.
உண்மைதாங்க, அம்மா சொல்றதுதான் உண்மை. கெடுத்தது நீங்க தான்.
இங்க பாரு, யாரு போனா கை தூக்கிட்டு
உண்மைதான் சொல்றாரு மூர்த்தி.
ஆமாமா,
இந்த வா, யாரு போனா கை தூக்கி.
புத்தரணுங்க, அதனாலதான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போகணும்னு அடம் பிடிக்கிறதே இவன் தான்.
அதான் எல்லாமே உத்தம புத்தரணுங்க தான் அங்க இருக்கிறவங்க.
போகலான்னு கேட்டது இவங்க தான்.
நைட்டு 9 மணி ஆனா நம்மால் பொட்டி பாம்பா வீட்டுல அடங்கிடுவான். பாக்குறியா?
பார்ப்போம்.
ஹே குஞ்சா,
ஹலோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், இப்ப வரையும் நல்லா இருக்கேன்.
இப்ப வரைக்கும் நல்லா இருக்கேன்னா ஓ ஓ.
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை அப்படியெல்லாம் சொல்லல, இனி எப்பயுமே நல்லா இருப்பேன். ஏய், என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கே.
நான் மட்டும் அங்க இருக்கிறேன்ல. ரொம்பனா வைஃப் கூட இருக்கேன்ல ப்ரோ, கல்யாணம் ஆயிடுச்சுல்ல.
ஓ, அந்த ஹாப்பினஸா?
ஆமா, அங்க பாருங்க என் ஹாப்பினஸ் எப்படி நிக்குது.
கொஞ்சம் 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 உன்னால்
என்ன ஹாப்பினஸ் பார்த்த உனக்கு சிரிச்சு வந்துருச்சு பத்தியா?
அப்படி கிடையாது, அவ கொஞ்சம் டல் ஆயிட்டான் உன்னால. அவ எவ்வளவு துபாய் வரும்போது எவ்வளவு பொலிவா சந்தோஷமா இருந்தா. ஃபர்ஸ்ட் நாள் நாங்க பார்க்கும்போது எப்படி இருந்த பொண்ணு.
ஏன் அப்படி எல்லாம் பேசுற? எவ்வளவு பொலிவா பாப்பா, லைட்டு கிட்ட நில்லு, எவ்வளவு பொலிவா இருக்க பாரு.
இல்ல சோகத்துல ஏன்னோ ஒரு மாதிரி ஏங்கி
போக மாமா, நீ வேற கண்ணுல ஏதோ உளுந்துருச்சு கள்ள கஷ்டிட்டு இருக்கா. அவர் வேற மாதிரி போட்டுருவாரு.
கண்ணை கசக்க வைக்கிறதே நீதான்டா.
ப்ரோ அப்படியா பாப்பா?
இல்ல எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மனைவியை
அம்மா
உங்க
கொடுமைப்படுத்தும் பிரபல
எல்லாம் போன்
உங்க என்னது என்னது என்னது
யூடியூபர் தினேசா. மனைவியை கொடுமைப்படுத்தும் பிரபல யூடியூபர் தினேசா.
அவர் மாப்பிள்ளை என்ன தெரியுமா சொல்றாரு? மனைவியை கொடுமைப்படுத்தும் பிரபல துபாய் யூடியூபர் டிடி அட்ராசிட்டிஸ்.
யாரும் நம்ப மாட்டாங்க, திருப்பி சொல்லி பாரு
கண் கலங்கிய தருணத்தில் திவ்யா.
பாபா, அப்படியே போட்டுருவாரு பாப்பா அவரு.
தமிழ்லே அதான் திவ்யா. இப்படி திவ்யா நீ ஒண்ணு பண்ணுமா, இங்க பாரு, இப்படி கண்ணுல கை அந்த இது ஜூம் பண்ணி
5 ரூபாய்க்கு நடிக்க சொல்ல 50 ரூபாய்க்கு நடிக்கிறாயா அவன்.
அந்த இடத்த அப்படியே ஜூம் பண்ணி எனக்கு ஒரு போட்டோ எடுத்து மட்டும் அனுப்பு போதும், மீதி நான் பாத்துக்கிறேன். இவனை துபாய் போலீஸ்குள்ள தள்ளி ஜட்டியோட, வேணாமா ஜட்டியோட இருப்பாமா?
இல்ல வேணாம் வேணாம்
நான் வீட்லயே அப்படிதான் இருக்கிறேன்
வேணாம் வேணாம்.
நீங்க ரூம்ல அது கூட இல்லாம இருந்தியே, அங்க போய் என்ன பழக்கம் இது புதுசா?
அவன் ஜெட்டி இப்பவே போடல.
ப்ரோ. ஏன்டி நீ ஒரு ஆளு?
இதெல்லாம் யூடியூப்ல வரும்.
கண்டிப்பா வரும்.
இதெல்லாம் யூடியூப்ல போட்டுருவாரு, அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு.
அது தெரியலையா அவளுக்கு? ஹாய், இதோ நம்ம கேமராமேன் மோத்தி இருக்காருங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹலோ.
மோத்தி நல்லா இருக்கியாடா?
ஆ நல்லா இருக்கேன்டா.
வாடாமா, நல்லா இருக்கான்டா.
இவ்வளவு பேரு இவங்க நிஜமாவே அதுதானா?
தெரியாதா என்ன?
தெரியும், அதான் பார்த்தேன்.
சரி சரி, விஷயத்துக்கு வாங்க.
சரி, முக்கியமான விஷயம் எதுக்கு கூப்பிட்டேன்னா, எனக்கு தெரியும் இந்த வருஷத்துல உனக்கு பல மெமரிஸ் வந்து ஹாப்பி மெமரியா இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கும்.
எதுக்கு கூப்பிட்டீங்களோ அதை மட்டும் பேச வேண்டும்.
ஓகே மிஸ்டர் டி, நேர்ல பார்க்க முடியாத காரணத்தினால் ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டும் இந்த இறுதியில். ஐயோ இறுதியில்னா இந்த வருஷத்தோட முடிவுல.
வருஷத்தோட முடிவுல
ஹாப்பி மெமரி ஆஃப் 2024 என்ன?
எனக்கு எல்லாமே ஹாப்பி மெமரி தான். 12 மாசமே என் பொண்டாட்டி கூட இருப்பாங்க.
ம்ஹும்.
உருட்டு
அதேதான் உலகத்துக்கே தெரியும். நான் ஆக்சுவலா அது அடுத்த அடுத்த கொஸ்டின்ரா, அடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இப்ப சொல்றடா.
சொல்றாரா?
அது வந்து அதாவது வேர்ஸ்ட் மெமரியோ.
நீ நீ என்ன நீ கேள்வி மாத்தி கேக்குற, நான் பதில கரெக்டா தான் மனப்பாடம் பண்ணிருக்கேன். நீ கேள்வி தப்பா கேட்ட.
ஓ, அதாவது நான் first what is the worst மெமரிக்கு நீ இந்த பதில்.
ஃபர்ஸ்ட் மெமரி தான் கேக்குறேன்டா, நீ பார்த்து ப்ரிப்பேர் பண்றான்னாரு. இப்ப பார்த்தா பெஸ்ட் இருக்கு.
என்ன தேவை அடி வாங்கிட்டு இருக்கிறது அந்த பக்கம்.
சரி.
அப்புறம்
எதுக்கோ நீ சூடு சூடு பண்ணி வைமா, லேப்ல இருந்து எதையாவது ஒரு கரண்டி.
வந்து பாய்ஸ் எல்லாம் விட்டுட்டு அந்த சந்தோஷம், அங்க இருக்கிற பாய்ஸோட சந்தோஷம் விட்டுட்டு வந்து அது ஒஸ்ட். பெஸ்ட்ன்றது அப்படின்னு இவன் சொல்றான், அது தெரியல.
இல்ல இல்ல, அதுதான் அவனோட Best Memory.
அதுதான் பாப்பா, 8 வருஷம் நம்ம லவ் பண்ணி இப்பதான் ஒன்னா இருக்கோம்.
8 வருஷமாடா.
அதே சொல்லி ரெஜிஸ்டர் எல்லாம் பண்ணக்கூடாது மிஸ்டர் கார்த்திக்.
தினேஷ் ஆண்டி, தினேஷ் அவங்க மம்மி எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
ஐயோ ப்ரோ, அவங்களுக்கு 2 வருஷ கதை தான் ப்ரோ தெரியும்.
8 வருஷமா லவ் பண்ணியிருக்கானா. ஆனா உங்ககிட்ட ஒரு 3 என்னடா ஆண்டி, உங்களுக்கு 2 வருஷம் தான் லவ் பண்றேன்னு சொல்லியிருக்கான்.
ப்ரோ ப்ரோ ப்ரோ, அவங்களுக்கு 2 வருஷ கதை தான் தெரியும்.
ஆனா 8 வருஷமா லவ் பண்ணியிருக்கிறதா வாக்குமூலம் கொடுத்திருக்கான் தினேஷ் அண்ட் திவ்யா. அடுத்த வாட்டி திவ்யா வரும்போது
இந்த
யாருன்னு தெரியாது.
திவ்யா இவதான்.
ஆமா. So best memory wife, worst memory boys miss பண்ணதாடா.
ஆமா ஆமா ப்ரோ,
ஆமா,
ஏன் சோகமா இருக்க?
அத ஒஸ்ட்னா அப்படித்தானே வச்சுக்கணும்.
ஓ திவ்யா, நீ உள்ளவா. உங்களோட பெஸ்ட், உங்க லேபை தவிர உங்களோட Best Memory என்ன?
எனக்கு பெஸ்ட் அதுதான்.
லேப்ல இருக்கும் எலி.
அதான் அந்த 8 வருஷம் லவ் பண்ணதுல இப்ப நான் அவங்க கூட ஃபர்ஸ்ட் நியூ இயர் போனதுல இருந்திருக்கேன். இப்ப அடுத்த இதுதான் எனக்கு இந்த 2024 இவங்க கூட இருக்கு.
அதாவது ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லயும் ஃபெஸ்டிவல் எங்க கூட என் கூட இருந்திருக்கா அப்படிங்கறத ரெஜிஸ்டர் பண்றான்.
ஆமா,
எப்பவுமே கேள்வி கேட்கறவங்க இப்படியே கேட்டா குழம்பிடுறா அவ.
அவளோட ஹாப்பி மெமரி வந்து ரொம்ப உண்மையா இருக்கு. அவ மூஞ்ச பார்த்தாலே தெரியுது தினேஷ். இல்ல உன் மெமரி அப்படிதான் இருந்தது, அப்படி சொல்ல வரல, பொதுவா சொன்னேன். ஓகே திவ்யா, ஃபர்ஸ்ட் மெமரி என்ன?
உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிட்டு இவன் எங்க ஃபீல் பண்றதுதான் அவளுக்கு ரொம்ப ஒஸ்ட். இதுக்கு அவங்க கூடயே போய் குடும்பம் நடத்துறான், டெய்லி திட்டிட்டு இருக்கான். ஆமா தானேமா?
உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள்ஸ் இதுல எனக்கு இல்ல அப்படின்னு தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுதான், மத்தபடி வேற எதுவும் இல்ல.
இது லிஸ்ட்ல இல்லையே.
பாத்தியா இல்லையா, உள்ள இருந்து வந்துருச்சு. சோ அடுத்து நம்ம யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் ஃபரீத். பின்னாடி வீட்டுல தான் இருக்காங்க, பட் இருந்தாலும் நம்மளால போக முடியல.
Hello
Hello mister Farid,
yes mister Karthik.
வாழ்க்கையில நம்ம எவ்வளோ தூரத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம்னு பாத்தியா? பக்கத்து பில்டிங்ல தான் இருக்கு.
ஆமாடா, இங்கேருந்து அவ்வளவு தூரத்துலடா.
ஆமா அங்கதான் இருக்க, பட் இருந்தாலும் வர முடியல. சாரி, டயர்டா இருக்கும்.
என்னடா கேமரா கைமா உட்காந்துருக்க?
ஓ ஆக்சுவலா இது என்ன அப்படின்னா வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
இரு, நான் இது போட்டுக்கிறேன், ஹெட்செட் போட்டுக்கிறேன்.
எது? இல்ல இல்ல இல்ல, அது கிடையாது, அது கிடையாது.
மேக்கப் போட்டுதான்.
நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
அப்படியா?
நீ வீட்டுல இருக்கேன்னு தெரியும், நான் 10 மணிக்கு மேல கால் பண்றேன்னு தெரியும்.
ஓ ஓகே okay
அதனால நம்ம நார்மலா தான் பேச போறோம்.
ஓகே.
இந்த வருஷத்துல உன்னுடைய Best Memory என்ன
Best memory இந்த வருஷத்துல தானா? 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல Best Memory.
தெரியும்? அது எப்படிடா டேய், அது எப்படிடா எல்லாரும் கல்யாணம் ஆனவன் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கானுங்கன்னு தெரியல. இப்பதான்
அதெல்லாம் உனக்கு அந்த வைப் வந்துரும் இன்னும் ஒரு 4 மாசத்துல, உனக்கே தெரிய வரும் பாரு.
நான் ஆல்ரெடி என் பெஸ்ட் மெமரியில சொல்லிட்டேன், அதேதான்.
அப்படியா?
ஆமா,
இதேதான் சொல்லுவ பாரு, இன்னொரு 5 வருஷத்துக்கு எதை கேட்டாலும்.
எது கேட்டாலும் இதே தான் சொல்லணுமா என்ன?
ஆமா, எதை கேட்டாலும் அதான் சொல்லணும்.
ஓ,
அதுதான் அதுதான் சொல்லணும்.
ஸோ புரியுதா? புரிஞ்சு நடந்துக்கோங்க, அவ்வளவுதான். ஆமா, இல்ல அதாவது இந்த வருஷத்துக்கான பெஸ்ட் மெமரி என்ன?
அதேதான் அதேதான். இந்த வருஷத்துக்கான பெஸ்ட் மெமரியா 2-3 மெமரி இருக்கணும். ஏன் இப்ப ரீசெண்டா வந்து இந்த ஜார்ஜியா போனது, ஸ்னோவை பார்க்கணும்னு சின்ன வயசுல இருந்து செம்ம ஆசை.
ஆமா
அது ஸ்னோவை பார்த்து அந்த ஸ்னோல நடந்த ஒரு கையால எடுக்கும் போது ஆஹா என்னடா இது அப்படின்றது சூப்பரா இருந்தது.
ஆமா, கரெக்ட்.
அது அந்த அந்த ட்ரிப்பே சூப்பரா அமைஞ்சது. அது வந்து அந்த மொமெண்ட்னு சொல்ல முடியாது, அந்த ட்ரிப்பே வந்து ஹாப்பி மொமெண்ட். பேராகிளைடிங் பண்ணதா இருக்கட்டும், அந்த ஸ்னோ அப்படியே காத்து அப்படியே எப்படி அப்படி ஃபேஸ்ல பட்டு அப்படியே சில்லுன்னு இருந்தது. அதெல்லாம் சூப்பரா இருந்தது. ரெண்டாவது வந்து நம்ம பாய்ஸ் மேரேஜ் அட்டன் பண்ணது சரியான செம்ம வைப்.
பர்ஃபெக்ட்.
அந்த 4 நாள் ரகல பண்ணியாச்சு.
ஆமா, அதாவது மறுபடியும் பேச்சுலர் லைஃபுக்கு போன அந்த 4 நாளும் வந்து அவனோட பெஸ்ட் மெமரி.
அதேதான் அதேதான் அதேதான்.
புரியுது புரியுது.
அந்த 4 நாள் எப்படி போச்சுனே தெரியல. அந்த சூப்பரா இருந்தது அந்த 4 நாள். இன்னொன்னு வந்து ஆக்சுவலா வந்து மெக்கா போனப்போ ஃபர்ஸ்ட் அந்த மெக்கா வந்து ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு வைப் இருந்தது. சோ அது ஒரு நல்ல ஒரு ஹாப்பி மூமெண்ட்.
ஆமா, அது எத்தனை பேர் வேண்டிட்டு இருக்கிறது நீ வந்து இப்ப போய் பார்த்துட்டேன்னும் போது அதுவும் வந்து ஒரு பெஸ்ட் மெமரி தான்.
ஆமா ஆமா ஆமா, சூப்பரா இருந்தது.
பர்ஃபெக்ட். ஓகே, வா, இப்ப வா, ஒஸ்ட் மெமரி என்ன?
ஒண்ணு நடந்தது என்னன்னாக்கா, my boy கெமாரோ போய் ஒரு நாள் போய் சொருவன ஒரு ட்ரக்ல
<laughs>
ஜாலியா நம்ம ஆபீஸ்க்கு என்னைக்காவது ஒரு நல்ல வைப்ல போவோம். அன்னைக்கு ஏதோ ஒரு ஜாலியான வைப்ல வேகமா ஓட்டிக்கிட்டு போனேன்.
அந்த போய் முட்டினது,
ஓரத்துல எவன்டா அவன் ரோட்டு ஓரத்துல வண்டியை நிறுத்திருக்கான் அப்படின்ட்டு இப்படி திரும்புற நேரம் ட்ரக் நிக்கிறோம்.
விட்டுட்டது, அந்த இதுதான்.
ஒரு ஆமா, அது வந்து ஒரு மாதிரி டக்குன்னு பயம் வந்துருச்சு, உயிர் பயம் வந்துருச்சு.
ஸோ இதுதான் உன்னோட worst and best memory of 2024.
ஆமா,
2025க்கு ஒரு மோட்டிவேஷன் இல்லை கருத்து எப்படி வேணா எடுத்துக்கோ, என்ன சொல்லுவ?
கருத்துனா நமக்கா இது தோணல, நம்ம ஒரு மீம் பார்த்தோம். இப்ப ஒரு ட்ரீம்னு ஒண்ணு ஆசைப்படுறோம்னா அதை இப்பயே வந்து அட்லீஸ்ட் அதை முயற்சி பண்ணி அதை பண்ணலாம். நாளை பின்ன அந்த ட்ரீம் கிடைக்காத, திரும்பி பார்க்கும்போது அது ஜஸ்ட் லாஸ்ட் மெமரியா இருக்கும்.
ஓகே, இது வந்து நான் ஆட் ஆன் பண்ணணும் அப்படின்னா நான் நிறைய விஷயம் நிறைய இடத்துல சொல்லணும்னு நினச்சிருக்கேன். பட் ஒரு விஷயம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோவேன், உலகமே எதாலும் பண்ணிடுவான். அதுதான் ஃபரீத் கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம்.
ஐயோ.
ஆமா, அது வந்து அதை கடன் வாங்கி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாலும் பண்ணிடுவான். அதனால பின் விளைவுகள் எவ்வளோ பெருசா இருந்தாலும் சரி அதை பண்ணியே ஆகணும்னா பண்ணி. நான் எனக்கு வந்து அவன் ஜார்ஜியா போகணும்னு 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொன்னா நடத்திட்டான். அதுக்கப்புறம் நாங்க எவ்வளவுதான் ஃபோர்ஸ் பண்ணி கேமரா எடுக்காதடா ஃபேமிலி கார் ஏறான்னு, ஆஹா நான் கேமரா தான் நான் எடுப்பேன். ஸோ அதனால அவனுக்கு பிடிச்சதான் அவன் யாரு என்ன சொன்னாலும் பண்ணுவான். அது வந்து ஒரு பெரிய லேர்னிங் எனக்கு தெரிஞ்ச வரையும். வெரி குட். அதை அப்படியே கீப் ஆன் கண்டினியூ பண்ணி வாழ்க்கையில இன்னும் நிறைய இன்னும் நிறைய நிறைய திட்டுவாங்க.
போயிடலாம் போயிடலாம்.
வாழ்த்துக்கள். ஏன்னா அவனுக்கு சரின்னு படுறது இருக்க எல்லாருக்குமே தப்பா படும். ஆனாலும் அவனுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா பண்ணிடுவான். அவனுக்காக அவன் வாழ்றான். எனக்கு தெரிஞ்சு யார் என்ன வேணா நினைச்சுக்கோங்கடா, எனக்கு என்ன அப்படின்ட்டு. That is a very good character நம்ம கத்துக்க வேண்டியது ஃபரீத் கிட்ட இருந்து. காசெல்லாம் எதுவும் கொடுக்கல, நானும் தான் பேசுறேன். ஆமா, பேடிஎம் கிரெடிட்டட்லாம் இல்ல, அவன் அனுப்ப மாட்டான். ஆமா, சரி, ஓகே. ரேஷ்மா எங்க?
ரேஷ்மா வந்தாச்சு.
Hi bro.
Hi. அவளோட ஹாப்பினஸே வந்து தெரியுது, சொல்லணும்னு அவசியம் கூட இல்ல. இவ்வளவு சந்தோஷமா நான் அவங்க வந்து ரேஷ்மாவை பார்த்ததே இல்லடா, இப்பதான் நான் பாக்குறோம்.
அது வந்துருச்சு.
ஹாப்பி மூமெண்ட்ஸ் ஆஃப் 2024 என்ன சொல்லி கொடுக்குறானா?
ஹாப்பி மொமெண்ட் ஆஃப் 2024 வந்து ஆப்வியஸா எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா ஆமா, நாங்க சொல்லிட்டோம் ஆல்ரெடி.
அது வந்து
நான் கூட இருக்கிறதா?
உன் கூட இருக்கிறத அவன் சொல்லவே இல்லடா.
2022ஓட முடிஞ்சிருதுடா எல்லாம்.
சரி, ஓகே ஓகே.
ஆமா, சோ அம்மா அப்பா வந்ததா?
20. ஆமா, அப்பா அம்மா வந்தது அது ஒரு பெரிய ட்ரீம் எனக்கு.
ஆமா
நான் ஏர்ன் பண்ணி சேவ் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வரணுங்கிறது.
ஆமா, that was
so அவங்கள ஃபைனலா அழைச்சிட்டு வந்தது வந்து ரொம்ப பெரிய dream come true moment. So 2024 அதுதான் பெஸ்ட் மொமெண்ட்.
wow, great. ஆமா, அது நிறைய பேர் வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆமா,
உன்னை பார்த்து நிறைய பேர் பண்ணுவாங்க இனிமேல் மூவிங் ஃபார்வர்ட். அது மெயினா.
இன்ஷால்லா. வர்ஸ்ட் மொமெண்ட் அப்புறம் அடுத்து
அதேதான்
ஏய், என்ன எதுக்கு பாக்குற?
அதேதான் அதேதான்.
நான் தான் மறைஞ்சு நிக்கிறேன்ல ஒரு ஓரமா.
நீ பதிலாம் சொல்லணும்னு அவசியம் இல்ல. நீ பதில்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்ல, எங்களுக்கே தெரியும்.
வர்ஸ்ட் மொமெண்ட் 2024 ஜார்ஜியா போய் பாராகிளைடிங் போக முடியாம போயிருச்சுனால போனா அது வந்து என்ன வேர்ஸ்ட்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா ஆமா, அவன் சொன்னான், ஃபீல் பண்ணான்.
அது போக முடியாத அந்த டைம்ல ரொம்ப வெக்ஸா ஃபீல் ஆச்சு. பட் வந்ததுக்கு அப்புறம் அம்மா அப்பா சொன்னாங்க, மேபி அது வந்து இறைவன் காப்பாத்திட்டான், போயிருந்தா ஏதாவது தடங்கள் நடந்திருக்கலாம்.
ஓகே, கண்டிப்பா.
So it's a God saved moment மாதிரி.
அவன் பின்னாடி பாரு, அவன் பாரு, நான் போயிட்டேன்டா ஜாலிடான்ட்டு இருக்கான்.
ஏய் இல்லம்மா, ரொம்ப கஷ்டமா இருந்தது, நீ வரலையே.
ஆமா, ஏதோ
உன்னோட லேர்னிங்ஸ் ஆஃப் 2024ல இருந்து ஒரு அட்வைஸ் இது வந்து இருந்தா கரெக்டா இருக்கும் ஒண்ணு.
உமன் இருந்தாங்க அப்படின்னா இண்டிபெண்டா இருங்க, பினான்சியலி இண்டிபெண்டா இருங்க, ஸ்டேபிளா இருங்க அப்படிங்கறது. மேபி கேர்ள்ஸ் பாத்துட்டு இருக்காங்க, உமன் பாத்துட்டு இருக்காங்க உங்க சேனல்ல அப்படின்னா அவங்களுக்கு சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, அது
மத்தபடி நார்மலா
மென்னா இருந்தா உங்களை வந்து இண்டிவிஜுவலா இருக்க விடுங்க, அதானே தெரியும்.
இல்ல, கிடையாது.
அது ஃபரித் பண்றனாலதான் வந்து ரேஷ்மா இவ்வளோ இண்டிபெண்டா பேச முடியும்.
கரெக்ட், கரெக்ட்.
ஆமா,
அப்படி சொல்ல நான் உமன் பாத்துட்டு இருந்தாங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம், பிளஸ் பினான்சியலி இண்டிபெண்டா இருங்க, அவ்வளவுதான் என்னோட கருத்து.
அது வந்து இந்த ஜெனரேஷனுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம்.
கரெக்டா?
ஓகேடா, bye Reshma.
Bye bye bye,
Bye
Bye bro.
good night, happy new year.
bye bye bye. Happy new year.
அப்புறம் இன்னொன்னு ஒரு பாயிண்ட் லேர்னிங் 2024ல
நாளைக்குடா.
என்னது
ஃபேமிலி is very important. ஃபேமிலிக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுங்க எல்லாரும். அவ்வளவுதான்.
Very good, excellent. Farid என்ன நீ ஃபேமிலி
பயந்துட்டா?
அவன் பயந்துட்டான்.
என்னமோ சொல்ல வராங்க அப்படின்ட்டு.
ஐயோ ஓகே தான், சரி கரெக்ட் தான்.
பாய்.
ஓகேடா, bye bye.
Bye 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 bye. இந்த வருஷம் உன்னோட பெஸ்ட் மெமரி என்னன்னு எனக்கே தெரியும். ஆஸ் எ ஜானி பாயா நீ வந்து பல ரெக்கார்டுகளை பிரேக் பண்ணியிருக்க. இந்த வருஷம் உன்னோட ரெக்கார்டு என்ன?
ஜானி பாய் யாரு?
சாவே அடிச்சிருவேன். வருஷம் ஆரம்பத்துல இருந்து இதே கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ.
First question. நீங்க காமிக்கலடா இது வரைக்கும் ஜானி பாய் யாருன்னு.
சரி அதை விடு, வேணாம், அந்த அந்த டாபிக்கே வேணாம். இந்த வருஷத்துக்கு உன்னோட பெஸ்ட் மெமரி.
ரெண்டு இருக்கு.
ஓகே,
இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமான்னு நினைச்சு பார்த்தது.
எனக்கு தெரியும்.
ஒண்ணு.
ஓ, ஒன்று வந்து இவனோட பிஃபோர் பிக் போடுறான், ஆஃப்டர் பிக்கோட அரும் இல்லை காமி.
அது வேணாமே, எதுக்கு அது வேற வேணாடா.
ஆக்சுவலாக வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கான். அது வந்து பெஸ்ட் மெமரி, கரெக்ட். ஆமாம். சரி, ஒஸ்ட் மெமரி என்ன?
ஃபர்ஸ்ட் மெமரி வருஷம் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் மெமரி தான், இது ஒண்ணு தவிர.
கரெக்டா. ஏன்னா எங்கள் ரூமில் வந்து இவனை மாதிரி ஒரு ஒர்க் போகிறவங்க பார்க்க முடியாது. காலைல 6 மணிக்கு போனான்னா நைட்டு 12 மணிக்கு வருவான். சில டைம் 24 ஹவர்ஸும் வேலை பார்ப்பான். ஸோ செய்கிறாங்க ஆஃபீஸில் அவனை. இட்ஸ் ஓகேடா.
வேணா விட்டுருங்க போதும்.
ஆமாம், அழக்கூடாது, வா படுப்போம். மார்னிங்,
வணக்கம்.
வணக்கம். 2024ஓட பெஸ்ட் மெமரி என்ன? உலகத்துக்கே தெரியும்.
நான் நினைச்சேன் நீ இந்த கேள்வி எடுத்துட்டு வருவேன்னு. பெஸ்ட் மெமரி வந்து என்கேஜ்மெண்ட், கல்யாணம், உன் என்கேஜ்மெண்ட்.
பாத்தீங்களா பாத்தீங்களா எப்படி லைனா 3 சொன்னான். ஒஸ்ட் மெமரி
போதும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்களா என்னை விட்டுட்டு ஊருக்கு போனது.
இப்ப இங்க ஜாலியா இருக்கிறது முடிச்சிரு.
ஆமா, அதுதான் ஃபர்ஸ்ட்.
உன்னை விட்டு சனி லியோனை உட்காந்து எட்டி எட்டி பார்த்தது அதெல்லாமா?
நீங்களாம் ஜாலியா இருக்கிறது எனக்கு பிடிக்கல. ஆமா, எல்லாமே நான் இல்லாம நீங்க இருக்கிறதே எனக்கு ஃபர்ஸ்ட் மெமரி தான்.
நான் நீங்க இல்லாம நான் இருக்கிறதா? ஐயோ நாங்க இருக்கிறதா?
நான் இல்லாம நீங்க எல்லாரும் இருக்கிறது எனக்கு பிடிக்காது.
நீயும் இருக்கணுமா?
பிரிச்சு விட்டுருவேன். ஃபர்ஸ்ட் உன் ஆளையும் உன்னையும் பிரிக்கணும்டா, எனக்கு அதுதான் என் ஆசை. நான் உன்னை என்ன சொல்லி அனுப்பிச்சேன்? நான் என் புருஷனை பார்க்காத வரைக்கும் நீயும் ஆளை பார்க்க கூடாதுன்னா வாரம் வாரம் எதுக்கு போய் பாக்குறேன்?
நீ அபுதாபில தாண்டி இருக்கா?
அது தூரம் தானே, நீ போகாத. நீ என்ன சொல்லிட்டு போன?
நீங்க ரெண்டு
நீ நான் பார்க்க மாட்டேன், உன்ன மாதிரியே நானும் இருப்பேன்.
மாசம் பார்க்காத வரையும் நானும் யாரை பார்க்க கூடாதா?
பார்க்க கூடாது. நீ சொன்னல ஒரு 2 மாசம் இருக்க மாட்டியான்னு, நீ இரு, இருந்து காட்டு, எனக்கு ஒரு உதாரணமா இரு.
ஏ.